அன்புக்குரிய இறை சமூகமே, உங்களை இந்த காணொளி வழியாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் அருட்தந்தை விப்லான் ஸ்டீஃபன், மரியின் ஊழியர் சபையை சார்ந்தவர். இதோ இந்த kilnathur பங்கில் தூய அற்புதமாதா ஆலயத்தில் பங்கு தந்தையாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கீழ்நாத்தூரில் இருக்கின்ற தூய அற்புதமாதா ஆலயமானது வேலூர் மறை மாவட்டத்தின், குறிப்பாக திருவண்ணாமலை மறைக்கோட்டத்தின் 18 பங்குகளில் ஒரு பங்காக இந்த தூய அற்புதமாதா ஆலயம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகின்ற திருப்பலிகள், நவநாள் திருப்பலிகள், விசேஷ திருப்பலிகள், இப்படியாக பல திருப்பலிகளை இந்த காணொளி வழியாக நீங்கள் கண்டு உங்களை விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் வளர இந்த காணொளி நிச்சயமாக உதவி செய்யும். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த காணொளியின் முக்கியத்துவம் நம்முடைய விசுவாசமும் நம்முடைய கிறிஸ்துவ ஆன்மீகமும் கிறிஸ்துவ ஆன்மீக வாழ்வும் நம்முடைய குடும்பங்களிலும், குறிப்பாக உங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் சிறந்து விளங்க இந்த காணொளி நிச்சயமாக உதவியாக இருக்கும். ஆகவே இந்த காணொளியை காண்கின்ற உங்களுடைய குடும்பங்களில் இறைவனுடைய அன்பும் தூய அற்புத மாதாவினுடைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஒவ்வொரு நாளும் நிகழ்வு பெற வேண்டுமா, நடைபெற வேண்டுமாக வேண்டி இந்த காணொலியை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மற்றுமாக இந்த காணொலியை காண்கின்ற உங்களுடைய குடும்பங்கள், குறிப்பாக குழந்தைகள், உங்களுடைய தொழில் வளங்கள், உங்களுடைய நிலப்புலன்கள், கால்நடைகள் ஆகிய அனைத்திலும் இறைவனுடைய ஆசீரும் அன்னை மரியாள் தூய அற்புத மாதாவுடைய அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதியளிக்கின்றேன். ஆகவே இதை காண்கின்ற நீங்கள் அனைவரும் இந்த சேனலை SUBSCRIBE பண்ணி மற்றும் இவற்றினை எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ள உங்களை அன்போடு ஆசிக்கின்றேன். ஆகவே இந்த சேனலை SUBSCRIBE பண்ணுங்க, விசுவாசத்தில் வாழுங்க. நன்றி, வணக்கம்.